Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் கிரியைக்கு பலனுண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருப்பதால் நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எரேமியா தீர்க்கதரிசியும் சொல்கிறார். ஆகாரின் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறார். அன்னாளின் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறார். யோபுவின் கண்ணீரை கண்டு அவருக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். லாசரு இறந்ததால் மரியாள் மார்த்தாள் விட்ட கண்ணீரை கண்ட ஆண்டவராகிய இயேசு தானும் கண்ணீர் விட்டு அவர்கள் கண்ணீரை துடைக்கும்படியாக லாசருவை உயிரோடு எழுப்பி அற்புதத்தை செய்தார். பரிசேயரின் வீட்டில் இயேசு பந்தி இருக்கிறார் என்று ஒரு ஸ்திரீ அறிந்து ஒரு பரணியில் பரிமள தைலம் கொண்டு வந்து அவர் பாதத்தை கண்ணீரால் நனைத்து தன் தலைமயிரினால் துடைத்து முத்தம் செய்து பரிமள தைலத்தை பூசினாள். இயேசு அவளை பார்த்து, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். யோவான் எழுதிய வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவன் தாமே அவருடைய ஜனமாகிய நம் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னை நேசித்த, தன்னில் அன்பு கூர்ந்த மரியாள் மார்த்தாள் அழுததை பார்த்து தானும் அழுதவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆம், நம் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தின் முகத்திலிருந்து வடிகிற கண்ணீர்களை துடைக்கிறவர், ஆறுதல் தருகிறவர், விடுதலை தருகிறவர், அதிசயம் செய்கிறவர். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு தீர்க்க தரிசனமாக சொன்ன அந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து நம்முடைய கண்ணீரை அவருடைய பாதத்தில் ஊற்றி, அவர் என் கண்ணீரை துடைப்பார், எனக்கு ஆறுதல் தருவார், என் வாழ்க்கையிலும் அதிசயத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு மகிழ்ச்சியாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். தேவன் தாமே இன்றைய நாளில் நம் கண்ணீர் யாவையும் துடைத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் நேசித்த மரியாளும் மார்த்தாளும் கண்ணீர் விட்ட போது அதை கண்டு தானும் கண்ணீர் விட்டு அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியாக, அவர்களுடைய கவலையை நீக்கும்படியாக, அவர்கள் விரும்பியதை மீண்டும் அவர்களுக்கு தந்தருளும்படியாக, அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை செய்தது போல, உம்மை நேசிக்கிற நாங்கள் சத்துருக்களாலும் பொறாமைக்காரர்களாலும் துரோகிகளாலும் வடிக்கிற கண்ணீர்களையும், தேவைக்காக விண்ணப்பத்தோடு கவலையோடு வடிக்கிற கண்ணீர்களையும், எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் மூலமாக எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை இழந்த நன்மைகளையும், சோதனைக்காரனாகிய சாத்தானாலும் நய வஞ்சகத்தாலும் பறிக்கப்பட்ட கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து தவிக்கிற எங்கள் கண்ணீரையும் எங்கள் தேவனாகிய நீர் கண்டு அவைகளை துடைக்கும்படியாக, நாங்களும் ஒரு மரியாள் போல, ஒரு மார்த்தாள் போல மகிழ்ச்சியோடு வாழும்படியாக, உம்மை நேசிக்கும்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை, ஒரு அடையாளத்தை இந்த நாளில் செய்ய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.